Kanniyakumari பாராளுமன்ற தொகுதி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கன்னியாகுமரி ப தொகுதி சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய விவரங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கு. இதில் கன்னியாகுமரி, நாகர்கோவில், விளவங்கோடு, குளச்சல், கிள்ளியூர் இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளும் அடக்கம். இந்த கன்னியாகுமரி தொகுதியிலிருந்து மொத்தம் பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. இதில் ஆண் வேட்பாளர்கள் இருபது, பெண் வேட்பாளர்கள் இரண்டு பேர். இதில் கட்சி சார்ந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் ஒன்பது பேரும், சுயேட்சை சார்பாக பதிமூன்று பேரும் போட்டியிடுறாங்க. இதில் கோடீஸ்வர வேட்பாளர்கள் ஆறு பேர், பட்டதாரி வேட்பாளர்கள் பதினான்கு பேர், குற்ற வழக்குகள் பின்னணி உள்ளவர்கள் ஆறு பேர். இப்போ நாம் இந்த இருபத்தி ரெண்டு வேட்பாளர்களையும் ஒவ்வொருத்தரையாக அவர்களுடைய விவரங்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்திய தேர்தல் ஆணையத்தில் என்ன வரிசைப்படி கொடுக்கப்பட்டிருக்கோ அதே வரிசைப்படி நான் இதை வரிசைப்படுத்தி ப்ரெசென்ட் பண்ணுறேன். முதல் வேட்பாளர் திரு பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவர்களுடைய சின்னம் தாமரை. இவர்களுடைய கல்வி பிஏபிஎல் படிச்சிருக்கிறாங்க. தொழில் வழக்கறிஞர். எழுபத்தி ரெண்டு வயதாகுது. இவங்களுடைய ஆண்டு வருமானம் சுமார் எட்டு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஏழு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து ஏழு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம். இவர் பேரில் ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வழக்கினுடைய சாராம்சம்: தேர்தல் தொடர்பாக சட்டவிரோத பணம் செலுத்துதல், தேர்தலில் தேவையற்ற செல்வாக்கு அல்லது ஆளுமை, தேர்தல் பொழுது வகுப்புகளுக்கிடையே பகைமையை ஊக்குவித்தல், மின்னணு வடிவில் ஆபாசமான விஷயங்களை வெளியிடுதல், அனுப்புதல். இந்த பிரிவுகளின் கீழ் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த வேட்பாளர் திரு பசிலியன் நசரத். இவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் இரட்டை இலை. இவருடைய கல்வி தகுதி எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு க Al Mafa medical and health care Dubai அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் நிர்வாக இயக்குநராக பணிபுரிகிறதா கொடுத்துருக்கிறாரு. இவருடைய வயது அறுபத்தி எட்டு. இவருடைய ஆண்டு வருமானம் எதுவும் கொடுக்கப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒன்பது கோடியே இருபத்தி ஓரு லட்சம். கடன் எதுவும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒன்பது கோடியே இருபத்தி ஓரு லட்சம். இவர் மேலே எந்த வழக்குகளும் பதிவு செய்யப்படலை.
அடுத்த வேட்பாளர் திரு விஜயகுமார் என்ற விஜய் வசந்த். இவர் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் கை சின்னம். இவருடைய கல்வி தகுதி வந்து M A in international business administration முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழில் பங்குதாரர் Vasanth and Co Chennai, add to cart ரீட்டைலின் உரிமையாளர், Vasanth and Co media network private லிமிடெடனுடைய இயக்குனராக இருக்கிறாரு, அதாவது வசந்த் தொலைக்காட்சி. இவருடைய வயது நாற்பது. இவருடைய கடைசி ஆண்டு வருமானம் சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி நான்கு கோடியே இருபத்தி ஏழு லட்சம். கடன் மதிப்பு சுமார் மூன்று கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபது கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம். இவர் மேலே மொத்தம் எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, நிலுவையில் இருக்குது. இந்த வழக்குகளின் சாராம்சம்: சட்டவிரோத ஒன்று கூடல், தவறாக கட்டுப்படுத்துதல், பொது தொல்லை, அலட்சியமான செயல்பாட்டால் தொற்று பரவ வாய்ப்பு, வேண்டுமென்றே செய்யும் செயலால் தொற்று பரவ வாய்ப்பு, ஆபத்து அல்லது பொது வழியை தடை செய்தல், தொற்று நோய் சட்டத்தின் கீழ் குற்றம் போன்ற பிரிவுகளில் வந்து இந்த க வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த வேட்பாளர் திரு ஜி விஜயன் அவர்கள். இவங்க வந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் யானை. இவருடைய கல்வி தகுதி diploma in tea teacher education படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. ஓய்வு பெற்ற ஆசிரியர். இவர் வந்து வயது அறுபத்தி எட்டு. இவருடைய கடைசி ஆண்டு வருமானம் சுமார் பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி மூன்று லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இவருக்கு கடன் எதுவும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய். இவர் பேரில் குற்ற வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. அடுத்த வேட்பாளர் திருமதி எம் கீதா அவர்கள். தாக்கம் கட்சி சார்பாக அவங்க போட்டியிடுறாங்க. அவங்களுடைய சின்னம் தீப்பெட்டி. கல்வி பிகாம் படிச்சிருக்கிறாங்க. இல்லத்தரசியாக இருக்கிறாங்க. வயது முப்பத்தி எட்டு. இவங்களுடைய ஆண்டு வருமானம் சுமார் ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்றாயிரம் ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் நாற்பத்தெட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இவருடைய கடன் மதிப்பு சுமார் இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இவருடைய நிகர சொத்து மதிப்பு பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய். இவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் திரு என் சரவணன் அவர்கள் சாமானிய மக்கள் நல கட்சியின் சார்பாக இவர் போட்டியிடுகிறார். இவருடைய சின்னம் மோதிரம். இவருடைய கல்வி தகுதி ஐடிஐ ஏசி மெக்கானிக் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவர் டிரைவர் வேலை பார்த்துட்டு வராரு. இவருடைய வயது முப்பத்தி ஆறு. ஆண்டு வருமானம் எதுவும் தாக்கல் செய்யப்படவில்லை. இவருடைய மொத்த சொத்து விவரம் இருபத்தி எட்டாயிரத்தி இருநூறு ரூபாய். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு இருபத்தி எட்டாயிரத்தி இருநூறு ரூபாய். இவர் மீது எந்த ஒரு குற்றவியல் வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு சி எம் டாம் மனோகர். இவர் புன்னகை தேசம் கட்சி அப்படிங்கிற கட்சியிலிருந்து போட்டியிடுறாங்க. இவருடைய சின்னம் கூட்டு குடும்பம். இவருடைய கல்வி பிஹெச்டி முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவருடைய தொழில் சமூக சேவை மற்றும் திறன் மேம்பாடு. இவருடைய வயது ஐம்பத்தி ஆறு. கடைசி ஆண்டு வருமானம் நாலு லட்சத்தி அறுபதாயிரம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இவர் மீது எந்த ஒரு குற்றவியல் வழக்கும் நிலுவையில் இல்லை.
அடுத்த வேட்பாளர் திருமதி S Maria Jennifer Clara Michael. இவர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறார். இவருடைய சின்னம் மைக் சின்னம். இவருடைய கல்வித் தகுதி பிஇ முடிச்சிருக்காங்க. சமூக சேவை மற்றும் அரசியல் செய்து வருவதாக சொல்லியிருக்காங்க. இவருடைய வயது நாற்பத்தி இரண்டு. இவருடைய ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் ஆறு கோடியே அறுபது லட்சம். இவருடைய கடன் சுமார் ரெண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் மூணு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம். இவர் எந்த ஒரு குற்றவியல் வழக்கு பின்னணியும் இல்லாதவர். அடுத்த வேட்பாளர் திரு ராஜன். இவர் பகுஜன் திராவிட கட்சி அப்படின்னு சார் அந்த கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் வைரம். இவர் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவருடைய தொழில் ஓய்வு பெற்றவர், மாநகர போக்குவரத்து கழகம். இவருடைய வயது அறுபது. இவருடைய கடைசி ஆண்டு வருமானம் ரூபாய் ஆறு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் அறுபத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு ரூபாய் அறுபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். இவர் எந்த ஒரு குற்றவியல் வழக்கு பின்னணியும் இல்லாதவர். அடுத்த வேட்பாளர் திரு வி ஐயப்பன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பானை. பிஏ எல்எல்பி முடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இவர் ஒரு வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறார். இவருடைய வயது முப்பத்தி ஏழு. இவருடைய கடைசி ஆண்டு வருமானம் ரூபாய் நான்கு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் எழுபத்தி நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு சுமார் எழுபத்தி நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இவர் மீது ஏழு குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. குற்றவியல் வழக்கின் சாராம்சாரம்: பொது பார்வையில் எஸ்சி எஸ்டி உறுப்பினரை அவமானப்படுத்துதல், எஸ்சி எஸ்டி உறுப்பினரை சாதி பெயரால் துஷ்பிரயோகம் செய்தல் மற்றும் எஸ்சி எஸ்டி உறுப்பினர் மீது மற்ற குற்றங்கள், சட்டவிரோத ஒன்று கூடல், கலவரம், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி காயப்படுத்துதல், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி கடுமையான காயத்தை ஏற்படுத்துதல், ஆப் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், குற்றவியல் மிரட்டல், அரசு ஊழியர் தாக்குதல், தவறாக கட்டுப்படுத்துதல், தொடர் தொல்லை, முறையற்று சிறைப்படுத்துதல்.
அடுத்த வேட்பாளர் திரு ஜே ஆண்டனி மைக்கேல் அவர்கள். இவர் சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் கேக்கு. இவருடைய கல்வி பிஏ படிச்சிருக்கிறாரு. முன்னாள் இராணுவத்தில் பணியா இராணுவத்தில் பணியாற்றிருக்கிறாரு. இவர் எஸ்பிஐ லைஃப் மற்றும் கோடாக் கோட்டாக் லைஃப்பில் ஆலோசகராக பணியாற்றியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய வயது அறுபத்தி ஒன்று. இவருடைய கடைசி ஆண்டு வருமானம் சுமார் முப்பத்தி நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய். கடன் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய். நிகர சொத்து மதிப்பு சுமார் ரெண்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய். இவர் மேலே எந்த வழக்குகளும் பதிவு செய்யப்படவில்லை. அடுத்த வேட்பாளர் திரு என் இசக்கிமுத்து அவர்கள். இவங்க சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் பைனாகுலர். இவருடைய கல்வி பன்னிரெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. எலக்ட்ரீஷியனாக வேலை செய்கிறாங்க. வயது நாற்பத்தி மூன்று. ஆண்டு வருமானம் எதுவும் கொடுக்கப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய். கடன் மதிப்பு சுமார் மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். நிகர சொத்து மதிப்பு சுமார் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். இவர் மேலே குற்ற வழக்குகள் எதுவும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் திரு பி கிருஷ்ணன் அவர்கள். இவர் வந்து சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் ரோட் ரோலர். இவருடைய கல்வி தகுதி எம்ஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கிறாங்க. உதவி மேலாளராக யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனியில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. வயது அறுபத்தி எட்டு. அவருடைய ஆண்டு வருமானம் சுமார் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய். மொத்த சொத்து மதிப்பு சுமார் இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய். கடன் எதுவும் இல்லை. அதனால் அவருடைய நிகர சொத்து மதிப்பு இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய். குற்ற வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு பி சதீஷ் பாபு. இவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் திராட்சை. இவருடைய கல்வி தகுதி டிப்ளமா இன் ஃபிசியோதெரப்பி படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தனியார் வேலைவாய்ப்பு அலுவலகம் நடத்துகிறாரு. நாற்பத்தி ஆறு வயது. ஆண்டு வருமானம் எதுவும் கொடுக்கப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு ஐந்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இவர் மேலே ஒரு வழ குற்ற வழக்கு நிலுவையில் இருக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய சாராம்சம்: பெண்ணை துன்புறுத்துதல், கலவரம் செய்தல், கொடிய ஆயுதத்தால் கலவரம் செய்தல், காயப்படுத்துதல், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி காயப்படுத்துதல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், மிரட்டல் போன்ற பிரிவுகளின் கீழ் ஒரு குற்ற வழக்கு நிலுவையில் இருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த வேட்பாளர் திரு என் சாந்தகுமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. கல்வி தியாலஜி படிச்சிருக்கிறாரு. ஊடக வணிகம் செய்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. காஸ்பல் தொலைக்காட்சி சேனல் அப்படின்னு ஒன்று நடத்திட்டு வர்றாரு. வயது நாற்பத்தி ஐந்து. ஆண்டு வருமானம் எதுவும் கொடுக்கப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம். இவருக்கு கடன் எதுவும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம். இவர் மேலே குற்ற வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்படலை.
அடுத்த வேட்பாளர் திரு we Dennison அவர்கள். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கிரிக்கெட் மட்டை. இவருடைய கல்வி பிஏ டிசிஐஎம் படிச்சிருந்தா சொல்லியிருக்காங்க. இவர் விவசாயம் செய்து வருகிறதா சொல்லியிருக்காரு. இவருடைய வயது எழுபத்தி ஒன்று. இவருடைய கடைசி ஆண்டு வருமானம் நாலு லட்சத்தி முப்பதாயிரம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ஒரு கோடியே பத்து லட்சம். இவருடைய கடன் சுமார் முப்பது லட்சத்தி ஆறாயிரம். நிகர சொத்து மதிப்பு எண்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம். இவர் மீது எந்த ஒரு குற்றவியல் வழக்கு பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் நகூர் மீரான் பீர் முகமது. இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கேமரா. இவர் ஐந்தாம் வகுப்பு வரை படித்ததாக சொல்லியிருக்காங்க. இவருடைய தொழில் புகைப்படக்காரர். இவருடைய வயது அறுபத்தி நான்கு. இவருடைய ஆண்டு வருமானம் குறிப்பிடப்படவில்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் ஐம்பதாயிரம். எந்த ஒரு கடனும் இல்லை என குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய நிகர சொத்து மதிப்பு ரூபாய் ஐம்பதாயிரம். இவர் மீது எந்த ஒரு குற்றவியல் வழக்கு பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு டி பாலசுப்ரமணியன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் புல்லாங்குழல். இவருடைய கல்வி தகுதி எம்ஏ படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவருடைய தொழில் சமூக சேவை மற்றும் விவசாயம் செய்து வருகிறதா சொல்லியிருக்காங்க. இவருடைய வயது ஐம்பத்தி எட்டு. இவருடைய ஆண்டு வருமானம் குறிப்பிடப்படவில்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம். இவர் மீது எந்த கடனும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு இருபத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம்.
இவர் மீது பதினான்கு குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக குறிப்பிட்டிருக்காங்க. குற்றவியல் வழக்கின் சாராம்சாரம்: கொலை முயற்சி, கலவரம், கொடிய ஆயுதத்தால் கலவரம் செய்தல், பகையை ஊக்குவித்தல், அரசு ஊழியர் மீது தாக்குதல், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி காயப்படுத்துதல், மற்றவர்களின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை ஏற்படுத்துதல், பணியிடத்தை காயப்படுத்துதல் அல்லது அசுத்தம் செய்தல், தேர்தலில் தேவையற்ற செல்வாக்கு அல்லது ஆளுமை, பிரிவினருக்கு இடையே பகையை ஊக்குவித்தல், பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் அறிக்கைகள், கணினி மூல ஆவணங்களை திருடுதல், சொத்து தொடர்பான தொல்லை, அலட்சியமான செயலால் தொற்று பரவ வாய்ப்புள்ளது. நம்மளுடைய அடுத்த வேட்பாளர் திரு எல் பெரிலா. அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் காலணி. அவருடைய கல்வி தகுதி பிஎஸ்சி நர்சிங். அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவருடைய வயது முப்பத்தி ஆறு. அவருடைய கடைசி ஆண்டு வருமானம் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். அவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் இருபது லட்சம். அவருடைய கடன் ரூபாய் பத்தொன்பது லட்சம். அவருடைய நிகர சொத்து மதிப்பு ரூபாய் ஒரு லட்சம். அவர் மீது எந்த ஒரு குற்றவியல் வழக்கு பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு ஜே எல் ரமேஷ்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் ஹெல்மெட். பத்தாம் வகுப்பு வரை படித்திருந்ததாக சொல்லியிருக்காங்க. இவர் விவசாயம் செய்து வருகிறார். இவருடைய வயது முப்பத்தி நான்கு. ஆண்டு வருமானம் தாக்கல் செய்யப்படவில்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் ஏழு லட்சத்தி மூவாயிரம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு ரூபாய் ஏழு லட்சத்தி மூவாயிரம். இரண்டு குற்றவியல் வழக்கு இவர் மீது பின் நிலுவையில் உள்ளது. குற்ற வழக்கின் சாராம்சம்: ஆபாசமான விஷயங்களை பிரசுரித்தல் அல்லது அனுப்புதல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், பொது குழப்பத்தை ஏற்படுத்தும் அறிக்கைகள்.
அடுத்த வேட்பாளர் திரு டி வினோ ஜெபசீலன். இவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் டம்பிள்ஸ். இவரோட கல்வி தகுதி டிப்ளமா இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாரு. எலக்ட்ரீஷியனாக பணியாற்றுறாரு. நாற்பத்தி எட்டு வயது. இவருக்கு ஆண்டு வருமானம் எதுவும் இவர் கொடுக்கல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். கடன் எதுவும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு சுமார் இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். இவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு எஸ் சி வெங்கடேஷ் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவர்களுடைய சின்னம் வாளி. இவருடைய கல்வி எம்சிஏ முடிச்சிருக்கிறாங்க. பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வயது நாற்பத்தி மூன்று. ஆண்டு வருமானம் எதுவும் அவர் கொடுக்கல. அவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்றாயிரம் ரூபாய். அவருடைய கடன் ஐம்பதாயிரம் ரூபாய். அதனால் அவரோட நிகர சொத்து மதிப்பு சுமார் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய். இவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை. இறுதியாக இந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் வே போட்டியிடக்கூடிய இந்த இருபத்தி ரெண்டு வேட்பாளர்களையும் உங்களுக்கு தேர்ந்தெடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா கடைசியாக நோட்டா அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்குது. நோட்டானா நன் ஆஃப் the above, மேற்கூறிய யாரையும் எங்களுக்கு தேர்ந்தெடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த நோட்டாவில் உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பதிவு செய்யலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.